நடிகர் Dhanush படத்துல நடிக்கிறேன்னு சொல்லி காசு வாங்கிட்டு இப்போ நடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதா தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. அதுல சுரேஷ் காமாட்சி என்ன சொல்லியிருக்காருன்னா, வெற்றிமாறன் டைரக்ஷன்ல Dhanush நடிச்ச பொல்லாதவன், ஆடுகளம் உள்ளிட்ட படங்களை தயாரிச்சவர் தயாரிப்பாளர் 5 ஸ்டார் கதிரேசன். இவர் இப்போ Dhanush வச்சு திரும்பவும் படம் எடுக்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே Dhanush கிட்ட 3 கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்திருப்பதாகவும், ஆனா இப்போ Dhanush அந்த படத்துல நடிக்க மாட்டேன், அப்படி நடிக்கணும்னா திரும்பவும் வெற்றிமாறனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதாவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ என்னோட பிசினஸ் பெருசா ஆகிட்டு அதனால உங்களுக்கு வாங்கின 3 கோடிய வட்டியோட 6 வரைக்கும் தரேன்னு நடிகர் Dhanush சொல்லியிருக்கிறதாவும், ஆனா அதுக்கு கதிரேசன் சம்மதிக்காத நிலையில நடிகர் சங்கம் Dhanush கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி 8 கோடி வரைக்கும் வாங்கி தரேன்னு கதிரேசன்ட்ட சொல்ல, அவர் முடியவே முடியாது, எனக்கு 16 கோடி வேணும், அப்படி இல்லைன்னா Dhanush என் படத்துல நடிக்கணும்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாராம். இப்படி தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேட்டி ஒண்ணுல சொல்லி இருக்கிறதா செய்திகள் வெளியாகி வருது. இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.